அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே. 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 பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. பெயர் சொல்லி அழைத்தீரே, என்னை அள்ளி அணைத்தீரே. உலகில் உன்னை தவறு எனக்கு எவரும் இல்லையே. இந்த உடலும் உயிரும் ஒட்டியிருப்பது உமது கிருபையே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே.
உலகத்தின் மீது தேவையற்ற பற்றுக்கொள்ளாமல் வாழ்வதற்கான இரகசியம் இறைவன் மீது பற்றுக்கொண்டிருப்பதே. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும் என்கிறார் இயேசு கிறிஸ்து. கண் என்ற வார்த்தை நம் உடல் சார்ந்த கண்ணை மட்டும் குறிக்கவில்லை, மாறாக நம் கண்ணோட்டத்தை சுட்டி காண்பிக்கிறது. வாழ்க்கையின் மட்டில், பிறரின் மட்டில், ஏன் நம் மட்டில் எத்தகைய கண்ணோட்டத்தை கொண்டிருக்கிறோமோ அதை பொறுத்துத்தான் நம் வாழ்வு ஒளி பெற்றதாக இருக்கும். இந்த கண்ணோட்டங்களிலே இரண்டு வகையுண்டு. ஒன்று எதிர்மறை கண்ணோட்டம், குறை காணுவதிலே கவனம் செலுத்துவது. வாழ்க்கையை பிறரும் கடவுளும் நமக்கு சார்பாக இல்லை என்ற அவநம்பிக்கையில் உழல்வது. வாழ்க்கையிலே நிறைவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது சாத்தியம் கிடையாது என்று எண்ணுவது. எதுவும் எங்களுக்கு சாத்தியப்படாது என்று நினைப்பது. இறைவன் எப்பொழுதும் எங்களுக்கு அப்பாலே இருக்கிறார் என்று எண்ணுவது. இப்படிப்பட்ட கண்ணோட்டம் எதிர்மறை கண்ணோட்டமாக இருக்கிறது. அதே வேளையில் இரண்டாவது நேர்மறை கண்ணோட்டம். கடவுள் இந்த வாழ்வை கொடுத்திருப்பது நாம் மகிழ்விலும் நிறைவிலும் திளைக்கவே என்ற எண்ணம் கொண்டிருப்பது. வாழ்க்கையிலே நடக்கும் ஒவ்வொன்றும் நன்மைக்காகவே என்ற எண்ணத்துடன் அவற்றில் இருந்து பாடம் கற்றுக்கொண்டு நம்மை வளர்த்து கொள்வது. துன்பங்களும் முழுமையான வாழ்விற்கு அவசியமானவை என்ற எண்ணம் கொண்டிருப்பது. எது நடந்தாலும் அது நன்மைக்கே என்று ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவத்தை எங்களுடைய வாழ்வாக்கிக் கொள்வது. இத்தகைய கண்ணோட்டம் நேர்மறை கண்ணோட்டம்.
ஆகவே எங்களில் அதிகமாக இருப்பது நேர்மறை கண்ணோட்டமா அல்லது எதிர்மறை கண்ணோட்டமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவன் படைத்த அனைத்தும் நன்று, எங்களுடைய வாழ்வும் நன்று, அனைத்தும் நேர்த்தியாகவே இருக்கும் என்ற மனநிலையில் வாழ்பவர் வாழ்வில் வெற்றி பெற முடியும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
தாய் முகத்தை பார்த்திருக்கேன், தந்தை முகம் பார்த்ததில்லை. சொந்தமென்றும் பெந்தமென்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. தாய் முகத்தை பார்த்திருக்கேன், தந்தை முகம் பார்த்ததில்லை. சொந்தமென்றும் பெந்தமென்றும் சொல்லிக்கொள்ள எவரும் இல்லை. நீ எனக்கு தந்தையானீ, நான் உமக்கு பிள்ளையானே. நீ எனக்கு தந்தையானீ, நான் உமக்கு பிள்ளையானே. அப்பாவும் நீரே, எங்கள் அம்மாவும் நீரே.